துரைக்கருணா, தனியரசு ஐயாவுடைய பேச்சு இன்னைக்கு அம்மாவுடைய இந்த பேச்சில் நிறைய விஷயங்களை சொன்னாங்க. மனம் விட்டு பேசினாங்க. மனம் விட்டு பேசும்போது அதிமுக இனி முடிந்தது என்று எண்ணாதீர்கள், இப்போது என்னுடைய என்ட்ரி. இந்த செய்தி பலருக்கு ஒரு கரும்பின் இனிப்பை விட அதிகமாக இருக்குமோ? ஏன்னா பல பேர் வந்து ரொம்ப மனசில் ரொம்ப வேதனைப்பட்டிருக்காங்க. அது அதிமுக காரங்க மட்டுமல்ல, அதிமுக விட்டு வெளியே இருக்கிற மக்களும் என்னடா இந்த இயக்கம் இப்படி ஆகிவிட்டதே என்று எண்ணுகிற அளவில் இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
தமிழக அரசியல் களத்தில் மீண்டும் போயஸ் கார்டன் ஒரு முக்கியத்துவம் பெற்றுவிட்டது அப்படிங்கிற மாதிரி தான் இதை நான் பார்த்தேன்.
கண்டிப்பாக
மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் அம்மா செல்வி ஜெயலலிதா காலத்தில் இருந்த அந்த ஒரு பரபரப்பு, அரசியல் முக்கியத்துவம் என்பது போயஸ் கார்டன் ஜெயலலிதா இல்லத்திலிருந்து இப்போ தொடங்கியிருக்கு அப்படின்னு பார்க்குறேன். அவருடைய பத்திரிகையாளர் நேர்காணலில் எக்ஸ்டம்போவாவே, அதாவது கழகத்தின் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை தொண்டர்கள் முதல் கட்சியினுடைய முதன்மை நிர்வாகிகள் வரையிலுமான அவர்களின் எண்ணங்களை பிரதிபலிக்கிற வகையில் இந்த கட்சி ஒன்றுபட வேண்டும் என்கிற உணர்வோடு பயணிக்கிற அனைவர் சார்பாகவும் இந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார். இதை தாண்டி பொதுமக்களுடைய எண்ணங்கள், அரசியல் களத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக எல்லா பிரிவினரும் போராட்ட களத்திற்கு வந்து விட்டார்கள், மக்களுடைய எதிர்பார்ப்பு என்ன என்பதையும் இந்த நேர்காணலில் மிக அழகாக தெளிவாக தெரிவிச்சிருக்காங்க. அவர் சொன்னது மாதிரி மிக நீண்ட காலம் எடுத்துக்கிட்டாங்க. நீங்கள் சிறை மீண்டு வந்த உடனே அவர் தீவிர அரசியலில் ஈடுபடுவார் என்று எல்லோருமே எதிர்பார்த்த நிலையில் கட்சி ஒன்றுபட்டு அதை வழிநடத்துவதற்கு நாம் ஒரு காலத்தை வழங்க வேண்டும் என்கிற கருத்தாக்கத்தின் அடிப்படையில் இந்த முடிவை எடுத்தார்கள். பொறுத்திருந்து பார்த்தார்கள், நீண்ட பொறுமை காத்திருந்தாங்க.
மிக நீண்ட பொறுமை,
இவரை கடுமையாக விமர்சித்த திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அந்த அதிமுகவின் சில முக்கிய பிரமுகர்கள் மிக கடுமையாக விமர்சித்த போதும் அவர் எதிர்வினையாற்றவே இல்லை.
கடும் சொல்லாடல்கள், மனம் வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய கடும் சொல்லாடல்கள், அப்போது கூட அவர்கள் மௌனமாக இருந்தார்.
கடும் சொல்லாடல்கள். ஆமாம் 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 எப்படிப்பட்டவர்கள் இந்த கடும் சொல்லை சொன்னாங்கன்னா, அவரால் அரசியலுக்கு வந்து அவரால் பதவி பொறுப்புகளை பெற்று அவரால் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தவர்கள் கடும் சொற்களை சொல்லுகிற பொழுது கூட அவர் பொறுத்திருந்தார்.
ரொம்ப
ஒரு தாயின் மனப்பான்மையோடு பொறுத்திருந்தார்.
இது இயல்பாக மனிதர்களுக்கு பெரும்பான்மையவர்களுக்கு இல்லாத ஒரு கேரக்டர் நிச்சயமாக.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நிச்சயமா அதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா வழியிலே அனைவரையும் அரவணைத்து செல்ல வேண்டும் என்கிற எண்ணத்தின் அடிப்படையில் தான் நான் எதுவுமே எதிர்வினையாற்றவில்லை. ஏனென்றால் நாளைக்கு ஒன்றுபட்ட அதிமுக என்று வருகிற பொழுது இவர்களெல்லோரும் இருந்து இணைந்து தானே கட்சியை நடத்த வேண்டும், அவர்களை நான் பார்க்க வேண்டும் தானே, அவர்களோடு நான் பேச வேண்டும் தானே, நானும் கடுமையான சொல்லாற்றலை நான் கைப்பிடித்தேன் என்றால் அது எனக்கு சரியாக வராது, உடன்படாது என்கிற அந்த மனோபாவத்தில் தான் இருந்தாங்க. இந்த ஆட்சியையும் கட்சியும் நீங்கள் தான் வழிநடத்த வேண்டும் அம்மா என்று காலில் விழுந்து அவர்களை கெஞ்சி கேட்டுக்கொண்டவர்களுடைய செயல்பாடு என்பது அந்த காலகட்டத்திற்கு புறம்பானதாகவே இருந்தது.
சிறைக்கு சென்ற பிறகு அவர் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக ஒரு சிறு துரும்பையும் அசைக்கவில்லை. அதிமுக ஒன்றுபட வேண்டும், வலிமையான அணியாக இருக்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும், தொடர்ந்து தேர்தலில் வெற்றி பெற வேண்டும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா வழியிலே திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள் அடையாளப்படுத்திய தீய சக்தி என்று அடையாளப்படுத்திய திராவிட முன்னேற்ற கழகத்தை அரசியல் களத்தில் வீழ்த்த வேண்டும், தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த இந்த மக்களுக்கு நல்லாட்சியை பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 1977, 80, 84 ஒரு தொடர் வெற்றியை, ஹாட்ரிக் வெற்றியை பெற்று 10 ஆண்டுகளுக்கு மேலே ஒரு நல்லாட்சியை வழங்கினார். அவருடைய ஆட்சியில் 8 ஆண்டுகள் உபரி பட்ஜெட்டு. அவருடைய ஆட்சியில் தான் ஏழை எளிய மக்களினுடைய வாழ்வாதாரம் உயர்ந்தது, பொருளாதாரம் உயர்ந்தது. மரியாதைக்குரிய அமர்த்தியா சென், நோபல் பரிசு பெற்ற பொருளாதார மேதை, 84, 85 காலகட்டத்தில் சொல்கிறார், இந்த 31% மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இருந்ததை 50% உயர்த்தியதன் மூலமும், சத்துணவு உள்ளிட்ட மக்கள் நல திட்டங்களை அமல்படுத்தியதன் மூலம் இந்த நாடு வளர்ச்சி பாதையில் தமிழ்நாடு செல்லுகிறது. எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி அதிகாரம் என்பது மக்களை நோக்கி போகிறது என்று பாராட்டினார். அவர் கொண்டு வந்த அந்த சத்துணவு திட்டத்தை உலக வங்கியினுடைய தலைவர்கள் பாராட்டினார்கள், யுனெஸ்கோனுடைய அதிகாரிகள் பாராட்டினார்கள், இந்த உலகமே கொண்டாடக்கூடிய அன்னை தெரேசா அவர்கள் பாராட்டினார்கள். அந்த அளவுக்கு பசியிலிருந்து இந்த மக்களை காக்க வேண்டும் என்று பசியினுடைய கொடுமையை பெரியவங்க சொல்லியிருக்காங்க. பசி வந்தால் பத்தும் பறந்து போகும்.
10
எது? மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், முயற்சி, தேனின் கசிவந்த செவ்வியர் மேல் காமுறுதல், இந்த பத்தும் பசி வந்தால் பறந்து போயிடுமா.
எல்லாம் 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 எல்லாமே போயிடும்.
எனவேதான் இந்த பசியின் கொடுமையை இளம் வயதிலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உணர்ந்ததன் விளைவாக இந்த மண்ணிலே பிறந்த எவனும் பசியோடு இருக்கக்கூடாது என்ற திட்டத்தை கொண்டு வந்த ஒரு மகத்தான நல்லாட்சியை கொண்டு வந்தார். அதனுடைய நீட்சியாக நம்முடைய புரட்சித் தலைவி அம்மா அவர்களுமே இந்த மக்களுக்கான ஆட்சியை, மக்களால் நான், மக்களுக்காக நான் என்று பல நலத்திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தினார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி ஏறத்தாழ 7 ஆண்டுகள், நான் குறிப்பிட்டது மாதிரி 77, 80, 84 நம்முடைய புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் காலத்தில் பார்த்தீங்கன்னா 2091, 2001, 2011, 2016 இந்த 4 முறை ஆட்சி, 6 முறை அவர் முதலமைச்சர் பொறுப்பை ஏற்று ஒரு மிகச்சிறந்த நல்லாட்சியை, மக்களுக்கான நல்லாட்சியை இந்த மாநிலத்தில் பிறந்த சாதாரண ஏழை எளிய மக்கள், குறிப்பாக பெண்கள் வாழ்வில் முன்னேற வேண்டும் என்பதற்காக பல திட்டங்களை கொண்டு வந்து இப்படி 31 ஆண்டுகள் இந்த மண்ணை ஆண்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், 7 முறை ஆட்சி கட்சியாக இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு இடைத்தேர்தலை கூட சந்திக்க தயங்குகிறது என்கிற நிலைமை. இந்த 2024 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் கிடைத்த தோல்வி, சரிவு, பின்னடைவு என்பது அதிமுக உண்மையான தொண்டர்கள் அவருடைய இதயத்திலே ரத்தம் கசிகிறது என்பதுதான். என்னோடு பேசுகிற பல நூற்றுக்கணக்கானவர் இந்த விடயத்தை சொல்லுகிறார்கள். என்னன்னா, இந்த இடைத்தேர்தலால் தான் அந்த அதிமுக ஒரு மிகப்பெரிய இந்திய அளவில் தேசிய அளவில் அடையாளம் பெற்றது. 1973 மே மாதம் நடைபெற்ற திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் மத்திய ஆட்சி கட்சியான இந்திரா காங்கிரஸ், மாநில ஆட்சி கட்சியான திராவிட முன்னேற்ற கழகம், ஆகப்பெரிய தலைவர் மக்களால் போற்றப்படக்கூடிய ஆகப்பெரிய தலைவர் பெருந்தலைவர் காமராஜருடைய ஸ்தாபன காங்கிரஸ், இந்த மூன்று பெரும் அரசியல் கட்சிகளையும் களத்திலே வீழ்த்தி எப்படி புதிய வேட்பாளர், வாக்குப்பதிவுக்கு 22 நாட்களுக்கு முன்னதான் வாக்காளர், 18 நாட்களுக்கு முன்னதான் இரட்டை இலை சின்னம், புதிய வேட்பாளர், புதிய சின்னம், இதை வைத்து ஒரு மகத்தான வெற்றியை 1.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற அரசியல் கட்சி இடைத்தேர்தல் மூலமாக இந்திய அரசியலை திரும்ப வைத்த அந்த அதிமுக இன்றைக்கு ஒரு இடைத்தேர்தலை சந்திக்க எத்தனை ஆண்டுக்கு பிறகு, 52 ஆண்டுகளுக்கு பிறகு தயங்குகிறது என்றால் இந்த கழகத்தை வளர்த்தெடுத்த தொண்டனுடைய மன உணர்வு என்னவாக இருக்கும்?
அவசியம்
இதை உணர்ந்துதான் மரியாதைக்குரிய திருமதி PK Sasikala அவர்கள் இந்த முன்முயற்சி எடுத்திருக்கிறார்.
சின்னம்மா
சொல்லிட்டாங்க, நான் என்ட்ரி போட்டேன், இனி தொடர்ந்து வருவேன் என்று.
கிளியரா
நான் பார்த்தேன் இன்னைக்கு ஏராளமான முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்பி, எம்எல்ஏக்கள், மாவட்ட மாநில பொறுப்புகள் இருந்தவங்க, ஒன்றிய நகர பொறுப்புகள் இருந்த பல பேரை அங்கே பார்த்தேன்.
சரி
இதனுடைய நீட்சியாக தமிழகம் முழுவதும் இவர் போகிற போது மிகப்பெரிய அளவில் ஆதரவு நிலை வரும், அவருடைய எண்ணமும் நோக்கமும் வெற்றி பெறும் என்பதில் எந்த கருத்து மாறுபாடும் இல்லை.
தொடரப்போகிறது
இந்த திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு எதிராக தான் 1972 அக்டோபர் 10ஆம் தேதி அவர் நீக்கப்பட்டு 17ஆம் தேதி இந்த அரசியல் இயக்கத்தை பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வர்றாரு. பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய எண்ணம், செயல்பாடுகள், அவர் சிந்தனையிலிருந்து அவர் கொண்டு வந்த அந்த அரசியல் சித்தாந்தத்திலிருந்து இந்த மக்களுக்கான அந்த நல்லெண்ணத்தின் அடிப்படையில் அவர் நடத்திய அந்த ஆட்சி திசை மாறி போகிறது என்ற காரணத்திற்காக தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் குரல் கொடுக்கிறார். இது அண்ணாவினுடைய கருத்திலிருந்து மாறுபட்டு போகிறது, அண்ணாவினுடைய அந்த எண்ணத்திலிருந்து இது விலகி போகிறது அப்படிங்கிற மாதிரி. அதற்காக நடவடிக்கை எடுத்து வெளியில் வந்தோடனே கட்சியை தொடங்கிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இது தொண்டர்களின் பேர் இயக்கம் என்று சொன்னார். அவர் அக்டோபர் 10 வெளியேறி அந்த 10 முதல் 17 வரைக்கும் நீங்கள் உலக அரசியல் வரலாற்றில் எங்குமே இல்லாத அளவிற்கு தமிழகத்தில் தன்னெழுச்சியாக ஒரு மிகப்பெரிய போராட்டம், பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் எல்லாம், ஐயா அவர்களுக்கெல்லாம் தெரியும், தமிழ்நாட்டில் அந்த அக்டோபர் 10 முதல் 17ஆம் தேதி அறிவிப்பு வர வரைக்கும் எந்த ஒரு வாகனமும் எம்ஜிஆர் வாழ்க என்று எழுதப்படாமல் அல்லது எம்ஜிஆர் படம் ஒட்டாமல் இல்லை, போகவே இல்லை.
இல்லை தமிழ்நாட்டில்
அது எல்லா இடங்கள்லையும் அது இருந்தது. அந்த அளவுக்கு அது ஒரு மிகப்பெரிய அக்டோபர் புரட்சி என்று தான் அன்று வர்ணிக்கப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் இயக்கம், தொண்டர்களுடைய இயக்கம். அந்த இயக்கம் தொடங்கிய காலத்திலேயே திமுக என்பது ஒரு தீய சக்தி, அதை அரசியல் களத்திலிருந்து வீழ்த்த வேண்டும் அப்படின்னு தான் அந்த இருதுருவ அரசியலை பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் கட்டமைத்திருந்தார். அவருடைய மறைவுக்கு பிறகு மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள், செல்வி ஜெயலலிதா அவர்களுமே அந்த திமுக எதிர்ப்பில் மிக தீவிரமாக இருந்தார். ஒவ்வொரு முறையும் ஆட்சி கட்சியாக திமுக இருக்கிற பொழுது அவர்களுடைய செயல்பாடுகளை, மக்கள் விரோத போக்குகளை தோலுரித்து காட்டினார். சட்டமன்றத்திலையும் பொதுவெளியிலையும், மாநில அளவில் போராட்டம், மாவட்ட அளவில் போராட்டம், மாநகராட்சி அளவில் போராட்டம், நகராட்சி, ஒன்றியம், பேரூர் கிளைக்கழகம் வரைக்கும் இந்த அரசுக்கு எதிராக, திமுக அரசுக்கு எதிராக போராட்டத்தை நடத்தியவர்தான், போராட்டத்தை முன்னின்று நடத்தியவர்கள் தான் மறைந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் செல்வி ஜெயலலிதா அவர்களுமே. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருந்து இன்றைக்கு அதிமுகவை வழிநடத்துகிற திரு எடப்பாடி பழனிசாமி அத்தகைய போக்கு, திமுகவுக்கு எதிரான ஒரு தீவிர எதிர்ப்பு போக்கு இல்லை என்கிற நிலை உருவானதால் தான் பாஜக உண்மையான எதிர்க்கட்சி நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு களமாட தொடங்கி இருக்கிறாங்க. அப்போ இதனுடைய உள்ளீடு என்ன அப்படிங்கிற மாதிரி தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நம்ம கட்சி தொடங்கியதே திமுகவுக்கு எதிராகத்தான். திமுகவுக்கு எதிராக களமாடுவதில் இத்தனை சோர்வு ஏன்? தலைமையில் இருக்கிறவர்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் இல்லையா? அல்லது சோர்ந்திருக்கிற அதிமுக தொண்டன் நீங்கள் களத்தில், போராட்ட களத்திற்கு வந்தால் தான் உயிரோட்டமாக இருக்கும். ஒரு உதாரணம் சொல்கிறேன். 1976 ஆட்சியை இழந்த திராவிட முன்னேற்ற கழகம் 89 வரைக்கும் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியவில்லை. ஏறத்தாழ 13 ஆண்டுகள் திரு கருணாநிதியை கோட்டை பக்கம் தலைகாட்ட விடலை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அவரை மிகப்பெரிய அரசியல் சாணக்கியன், தமிழகத்தினுடைய ராஜதந்திரி என்று பொதுவெளியிலே பேசப்பட்ட கருணாநிதியை எதிர்த்து களமாடி இந்த கழகத்தை கட்டமைப்போடு உயர்த்தி கொண்டு வந்தவர். அதே நிலைப்பாட்டில் லட்சங்களில் இருந்த உறுப்பினர்களை கோடிகளை தாண்டி கொண்டு வந்து தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து 1988 செப்டம்பர் தொடங்கி 89 தேர்தல் வரையிலும் மரியாதைக்குரிய சின்னம்மா திருமதி வி.கே. சசிகலா அவர்கள் தான் அந்த சுற்றுப்பயணத்தையே வடிவமைத்து இரவு பகல் பாராமல் மக்களையும் தொண்டர்களையும் சந்தித்து ஒரு இல்லை, நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன்.
வடிவமைத்தார். இன்னைக்கு அப்படிலாம் அதிமுக இல்லை இல்லை இல்லை, அதிமுக இல்லை.
1989, 96, 98 இந்த 3 காலகட்டங்களில் என்னால் முடியாது, நான் இனி இந்த கட்சியை வழிநடத்துவதற்கு எனக்கு உடல் நலமும் சரியில்லை, நான் அரசியலிருந்து முழுமையாக விலகிக் கொள்கிறேன் என்று புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் சொன்னபோது அவரை சமாதானப்படுத்தி, உங்களை நம்பி இருக்கிற இந்த கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்கள் அனாதையாகி விடுவார்கள், திராவிட முன்னேற்ற கழகம் இவர்களை கபலீகரம் செய்துவிடும், எனவே நீங்கள் இருந்து மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய நல்லாட்சியை நீங்கள் தொடர வேண்டும் என்று வாதாடி போராடி கெஞ்சி கூத்தாடி அவர் அரசியலில் கொண்டு வந்தார்.
கண்டிப்பாக
பல காலகட்டங்களில் கட்சிக்கு ஏற்பட்ட நெருக்கடியின் போது இந்த கட்சி நின்று நிலைத்து நீடித்திருக்க வேண்டும் என்ற காரணத்தினால நால்வரணி பிரிந்த போதும் அதை சமாதானப்படுத்தி கொண்டு வருவதில் திருமதி வி.கே. சசிகலா நடராஜன் அவர்களுக்கு மிகப்பெரிய பங்கு இருந்தது.
ஐயா
போட்டி அதிமுக, எம்ஜிஆர் அதிமுக, புரட்சித் தலைவர் அதிமுக, திருநாவுக்கரசர், எஸ்சிஎஸ் பல பேர் வெளியில் போயும் கூட மீண்டும் இந்த கட்சியை அரவணைச்சு கொண்டு வந்தார். தலைவர் மறைவுக்கு பிறகு ஜே அணி ஜா அணி பிரிந்து நின்று இருவருமே மிக கடுமையாக மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் அம்மா அவர்களை மிக நாடச நடையில் மிக கேவலமாக விமர்சித்தவர்கள் தான் அன்றைய தினம் ஜானியில் இருந்த திரு ராமவீரப்பன், திரு காளிமுத்து, பாவலர்மதி போன்றவர்களாம். அவர்களையும் அரவணைத்து கொண்டு வந்து கட்சியில் உயர் பொறுப்பு துணை பொதுச் செயலாளராக ராமவீரப்பன், அன்றைக்கு முன்னணியில் இருந்த காளிமுத்து, வளர்மதி போன்றவர்களாம் அரவணைத்து சபாநாயகராக அமைச்சர்களாக ஆக்கிய அந்த பெருந்தன்மை புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி இந்த இவர்களுடைய அந்த பெருந்தன்மை அடிப்படையில் தான் எத்தகைய விமர்சனம் செய்தாலும் அவர்களை அரவணைத்து கட்சியை ஒன்றிணைத்து ஆட்சி அதிகாரத்திற்கு கொண்டு வருவேன் என்று மரியாதைக்குரிய திருமதி வி.கே.
துரைக்கண்ணையா, கண்டிப்பாக
சசிகலா முயற்சி மேற்கொண்டிருக்கிறார்.
அந்த அந்த வரலாறு மீண்டும் திரும்ப போகிறது.
நிச்சயமாக இந்த முயற்சி என்பது வெல்லும்.
கண்டிப்பாக
அதிமுக ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கு கூடுதல் வாய்ப்பு இருக்கிறது என்று தான் நான் பார்க்கிறேன்.
நம்ம அடுத்தடுத்து நிறைய பேச போகிறோம்.